இந்த லைட் வந்து பார்த்திங்கன்னா கொத்து லைட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைனா வந்து சாண்டிலியர் லைட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஸ்பீக்கரு லைட்டு ரெண்டுமே இருக்குது. இப்போ பெருசாக பார்க்குற அந்த டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா லைட்டுக்கு, அந்த சின்னதாக இருக்கக்கூடிய டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர், அந்த ஸ்பீக்கருக்கு போக வேண்டிய பவர் சப்ளை, அப்புறம் வந்து அந்த ப்ளூடூத்து ரெண்டுமே வந்து ஒரே இதில் இருக்கும். இது வந்து மூணு வாட்ஸ் ஸ்பீக்கரு. இந்த பவர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வாட்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து தனித்தனியாக இருக்கும். அந்த கோல்டு கலரில் இருக்கிறது, பிளாக் கலரில் இருக்கிறது, அந்த ஒயரு, செயினு, கப்பு இதெல்லாமே வந்து தனித்தனியாக இருக்கும். இதெல்லாமே வந்து நம்ம தான் வந்து அசம்பிள் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா அதில் போடுற பின்னு, அந்த கிறிஸ்டலை வந்து தொங்க விடுறதுக்கான அந்த பின் வந்து அந்த கோல்டு கலரில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டல். இது வந்து மேப்பை வந்து கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து தான் நம்ம வந்து ஃபிட் பண்ணணும். இது வந்து சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு ஹாலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஃபிட் பண்ணதுக்கப்புறம் அவுட்புட் இப்படி தான் இருக்கும். அந்த சின்ன சின்ன பின்னை வச்சு தான் வந்து இந்த கிறிஸ்டல்லாம் தொங்க விட்ருக்கோம். லைட் கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அழகாக எரியும். கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காகவும் மாறும். ரிமோட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டைம் சுவிட்சை வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணும்போதும் ஒரு ஒரு கலர் மாறும். வார்ம் ஒயிட்டு, ப்ளூவு, ரெட்டு, ரெட்டும் ப்ளூவும் கலந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து அழகாக எரியும். அதே மாதிரி ஸ்பீக்கர் இருக்குது. ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து பாட்டும் என்ன கேட்டுக்கலாம். இது வந்து ஒரு பெட்ரூமில் வந்து மாட்டியிருக்கோம். நம்ம வேணால் சின்னதாக இருக்கக்கூடிய ஹாலு, அப்புறம் வந்து டைனிங் ஏரியா, அது மாதிரியான இடங்கள்ல வந்து போட்டுக்கலாம். வெளிச்சம் வந்து நல்லா அழகாக இருக்குது. ஆனால் அது வந்து அதிக நேரம் நம்ம வந்து பார்க்க முடியாது. கிறிஸ்டல் இருக்கிறதுனால கண் வந்து லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கும். இதோட ரேட் வந்து ஒரு மூணாயிரத்துக்கு மேலே.